ஒரு வாஸ்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஒரு மனுஷனோட வாழ்வில் உயர்வது தாழ்வது, ஒரு உயிர் பிரியுது அப்படின்றது போது இப்போ நானே சொல்லியிருக்கிறேன், ஈசான்யத்தில் வந்து பாரம் வச்சுருந்தாங்கனாக்கா மேலே ஒரு வாட்டர் டேங்க் வச்சுருந்தாலும் அந்த வீட்டு குடும்ப தலைவருக்கு உயிருக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அந்த ஆல்ரெடி வந்து ஏற்கனவே அவங்க வந்து எதுவுமே இல்லை, ஏற்கனவே இருந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க. கல்யாணம் திருமணம் ஆனதுக்கப்புறமா அவருக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சுன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க வந்து அந்த பொண்ணை வந்ததுனால தான் நம்ம எங்கேயுமே எடுத்துக்க முடியாதும்மா. எப்பவுமே வந்து ஒரு பெண்ணு வந்துட்டு ஒரு உயிரை பறிக்கிற அளவுக்கு என்ன பவர் இருக்க போகுது அப்படிலாம் கிடையாது. இதை வந்து ஜாதக ரீதியாக அவரோட என்ன ஆயுள் காலம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று, அது நம்ம கையில் இல்லைங்கம்மா. ஆனால் இந்த அகால மரணம்னு சொல்கிறது வந்துட்டு அது வந்து இந்த மாதிரி வீட்டு குறைபாட்டில் தாங்கம்மா வரும், எப்பவுமே வரும், கண்டிப்பாக வருங்கம்மா. சில நேரங்களில் வந்துட்டு அவங்க இருந்திருக்கலாம். பொதுவாகவே வந்து ஒரு வீடு வாஸ்துன்னு பண்ணோம்னாக்கா ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. இந்த டைம் வரைக்கும் அது ஒன்றும் பண்ணாது, அந்த டைமுக்கு அப்புறம் அது பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர, ஏன்னா இது வந்து நம்ம வந்து போய் அந்த அந்த இன்ஸ்டன்ட் அந்த வீட்டை பார்த்தோம்னா நம்ம சொல்லிடுவோம், க்ளீனாக ஒன்று ஒன்றும் புட்டு புட்டு வச்சிடலாம். எதுவுமே இல்லை, என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் நம்ம ஒரு கெஸ்ஸாக தான் பேசுகிறோம் இப்போ இதை. ஆனால் ஒரு பெண்ணு வந்து அவளால் தான் அப்படின்னு சொல்கிறது தப்புங்கம்மா, அது கண்டிப்பாக தப்பு அது. ஆமாம், ஒரு பெண்ணு வந்தாங்க, அந்த பெண்ணு கல்யாணம் பண்ணி அவன் பையன் இறந்துட்டான்னு சொல்கிறது வந்து அது மிகப்பெரிய தப்புங்கம்மா.